புதுவையில் வரும் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள தவெக தலைவர் விஜய் பொதுக்கூட்டத்திற்கு போலீசார் கடுமையான நிபந்தனைகளை விதித்துள்ளனர். உப்பளம் துறைமுக மைதானத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்திற்கு 5000 பேர் மட்டுமே QR code மூலம் அனுமதி, மேலும் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்களுக்கு அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு தவெக தரப்பு மனு அளித்தது. இதையடுத்து காவல்துறை அதிகாரிகள் மைதானத்தையும் சுற்றுவட்டாரத்தையும் ஆய்வு செய்தனர். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்ததை அடுத்து கூட்டம் திட்டமிட்டபடி நடைபெறும் என உறுதியளிக்கப்பட்டது. மைதானத்தில் மேடை அமைக்கப்படாது எனவும் பிரச்சார பேருந்தில் இருந்தே விஜய் உரையாற்றுவார் எனவும் தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டம் நடக்காத பகுதிகளை மறைத்தல், தனி வாகன வழிகளை அமைத்தல், 5000 பேரையும் 10 கேபின்களாக பிரித்து ஒரு கேபினுக்குள் 500 பேர் வீதம் அமர்த்த வேண்டும், குடிநீர் உள்ளிட்ட வசதிகளை வழங்க வேண்டும் போன்ற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த பொதுக்கூட்ட பாதுகாப்பு பணியில் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட உள்ளனர்.